கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல. நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தால் நலமாயிருக்கும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தனக்கென்று அழைத்து தமக்கு சொந்தமாக்கி கொண்டார். மட்டுமல்ல, அவர் நாம் எப்படி இந்த உலக வாழ்க்கையிலே வாழ வேண்டும், அவருக்கு எப்படி பிரியமாய் நடக்க வேண்டும் என்ற கற்பனைகளையும் கட்டளைகளையும் நமக்கு தந்து அதை நாம் கடைபிடித்து அவருடையவர்களாய் வாழ வேண்டும் என்பதை நிர்ணயம் பண்ணியிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது தேவன் சில காரியங்களை தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் நாம் அவர் தங்கும் ஆலயமாய் இருக்கிறோம். நாம் அவருடைய சபையாக, அவருடைய சரீரத்தின் அங்கமாய் காணப்படுகிறோம். ஆகவே நாம் வாசித்த இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது முந்தின வசனம் சொல்லுகிறது, லவோதிக்கேயா சபையின் தூதர்களுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாய் இருக்கு ஆமேன் என்பவர் சொல்லுகிறதாவது. ஆதியும் அந்தமுமான தேவன் லவோதிக்கேயா சபைக்கு சொல்லுகிறது தான் இது. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய கிரியைகளை பார்க்கிற தேவன். அதன்படிதான் அவர் நம்மை நியாயம் தீர்க்கிற தேவனுமாக இருக்கிறார். நம்முடைய கிரியைகள் தேவனுக்கு முன்பாக மிகவும் முக்கியமானதாய் காணப்படுகிறது. நம்முடைய கிரியைகள் தேவனுக்கு பிரியமானதாக காணப்பட வேண்டும். நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தால் நலமாயிருக்கும். அதாவது தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறோம், ஆனால் அதற்கேற்ற கிரியைகள் நம்மிடத்திலே இல்லை. ஆகவே தான் தேவன் சொல்லுகிறார், நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தால் நலமாயிருக்கும். நீ தேவனுடைய பிள்ளையாவது அல்லது உலகத்தானாவது இருந்தால் நலமாயிருக்கும் என்று தேவன் சொல்லுகிறார். கீழே உள்ள வசனம் சொல்லுகிறது, இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாயிருக்கிறபடியினால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்லுகிறார். தேவன் எப்பொழுதும் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது ஒரு முழுமை. முழு இருதயத்தோடு அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும், முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நாம் தேவனுக்கு செய்கிறதெல்லாம் முழு மனதோடு முழுமையாக நாம் செய்ய வேண்டும். ஆனால் அரைகுறையாக இருக்கும் பொழுது அது தேவனுக்கு பிரியமாயிராது. ஆகவே தான் தேவன் சொல்லுகிறார், நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தால் நலமாயிருக்கும். நீ குளிருமின்றி அனலுமின்றி இருக்கும் பொழுது என் வாயினின்று உன்னை வாந்தி பண்ணி போடுவேன். நீ வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால் என் வாயினின்று உன்னை வாந்தி பண்ணி போடுவேன் என்றார் என்று சொல்லுகிறார். மேலும் கீழே உள்ள வசனங்களில் சொல்லுகிறார், நீ நிர்பாக்கியமுள்ளவன், பரிதபிக்கப்பட்டவன் தக்கவன், தரித்திரன், குருடன், நிர்வாணியாயிருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவில்லை என்றும் சொல்லுகிறபடியால், அதாவது நம்மை நாமே நம்முடைய உண்மை தன்மையை நாம் அறியாமல் நாம் நன்றாக இருக்கிறோம், ஒரு குறைவும் இல்லை, ஐஸ்வர்யவான்கள் என்று நாம் நினைக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகள் என்று நாம் நம்மை நினைத்து கொள்ளுகிறோம். ஆகவே தான் அடுத்த வசனத்தின் கடைசி பாகத்திலே தேவன் சொல்லுகிறார், நீ பார்வையடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போட வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. நம்முடைய கண்களுக்கு கலிக்கம் என்றால் நம்முடைய கண்கள் நம்முடைய நிலைமையை சரியாக பார்க்க வேண்டும். நம்முடைய கண்கள் சுகமடைய வேண்டும். நாம் நம்மை நாமே பார்க்கும் பார்வை சரியானதாக காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக அனலாயாவது குளிராயாவது தேவனுடைய பிள்ளைகளாக நாம் காணப்பட முடியும். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, தேவன் தந்த நல்ல ஆலோசனைகளுக்காக நன்றி, இந்த நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக அனலாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.